ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு எப்பயும் நல்லவர் தான். அவருடைய பிள்ளைகளுக்கு எப்பயும் அவர் நல்லவர் தான். நம்ம தான் அவரை, அவர் எனக்கு நல்லவரா இருக்க இருப்பாரா இருக்க மாட்டாரா, இன்னைக்கு நல்லது செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. அந்த புதிய கிருபை நமக்கு ஒவ்வொரு நாளும் நல்லதை தான் நல்லதை தான் செய்யறதா இருக்குது. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அப்ப எனக்கு அது நல்லதை செய்யும். இன்னைக்கு இன்னைக்கு கூட இந்த மாசத்துல கூட கர்த்தர் எனக்கு நல்லது செய்வார் அப்படின்னு தான் நீங்களும் நானும் நம்பி இந்த இடத்துல வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. தொடர்ந்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்திலும் கர்த்தர் ஒரு வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு கொடுக்கும்படியாக ஏவினார். லூக்கா எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை எடுத்தவர்கள் வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆகையால் பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றார் ஒரு வார்த்தை கடைசியில முடியும் போது என்ன சொல்றாரு? நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். அப்படி பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, நீங்கள் விசேஷித்தவர்கள். சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து கொஞ்சம் சொல்லுங்களேன். நிறைய பேர் மூஞ்சே பார்க்க மாட்டேங்கிறாங்க. மூஞ்ச பார்க்கறதுக்கே பயமா இருக்கு போல. அப்ப ஃப்ரீயா நம்ம சொல்லணும், நீங்கள் விசேஷித்தவர்கள். ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றார், நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். You are more valuable to God. நீங்க ஆண்டவருக்கு ரொம்ப வேல்யூபிளா இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. பாருங்க, எந்த ஆண்டவர் இப்படி சொல்லுவாரு? நீ இப்படி இருந்தா அதை பண்ணினா நீ வேல்யூபிள், இல்லைன்னா நீ வேல்யூபிள் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய கடவுள்கள் இருக்கலாம். ஆனா நம்மை மீட்டெடுத்த ஆண்டவர், நம்மை மீட்டெடுத்த இயேசு நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இப்போ ஏன் நிறைய பேரோட மைண்டுக்குள்ள ஓடணும், நான் யார் தெரியுமா? ஆண்டவருக்கு விசேஷித்தவன். ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவருக்கு நீங்களும் நானும் விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். வேல்யூபிள் பர்சனா இருக்கும். நம்ம வீட்டுல சில பொருட்களை நம்ம நீங்களும் நானும் பார்த்தீங்க அப்படின்னா அதை ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சிருப்போம். ஏன் அப்படின்னா அந்த பொருள் மிகவும் விசேஷமானது, அந்த பொருளை நான் இழக்க விரும்பவில்லை என்று சொல்லி சில பொருட்களை எல்லாம் பொத்தி பொத்தி வச்சிருப்போம். சிலருக்கு சில பொருட்கள் விசேஷமாக இருக்கலாம், சிலருக்கு சில சொத்துக்கள் விசேஷமாக இருக்கலாம், சிலருக்கு சில மனிதர்கள் விசேஷமாக இருக்கலாம். ஆனால் நம்மை படைத்த இயேசுவுக்கு நீங்களும் நானும் விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். கரங்களை தட்டி இந்த மாலை வேளையிலும் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வருவோம். ஹல்லேலூயா. பாருங்க, அதனாலதான் இது நம்மை ஒரு பலப்படுத்துகிற வார்த்தையாக இருக்கிறது. மாலைவெல்ல நம்மை பலப்படுத்துகிற வார்த்தையாக இருக்கிறது. நிறைய பேருக்கு ஆண்டவர் மேல ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம், அதனாலதான் ஒண்ணுமே நடக்கிறது இல்லை. நீங்க ஆண்டவரை எப்படி பார்க்குறீங்களோ அந்த வகையில ஆண்டவர் உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு தவறான கண்ணோட்டம். இன்னைக்கு இந்த மாசத்துல கடவுள் என்ன எப்படி அடிக்க போறாரோ தெரில, எப்படி துவைக்க போறாரோ தெரில, எந்த பாடுகளுக்குள்ள நான் போக போறேன்னு தெரில, எந்த வேதனைகளுக்குள்ள நான் போக போறேன்னு தெரில. நான் இன்னைக்கு ஒரு காரியத்தை சொல்லுவேன், அந்த மாதிரி வேதனைகள்லாம் யாரும் போயிருக்க மாட்டோம். எத்தனையோ வேதனைகள் சோதனைகள்லாம் இருக்கு. ஆனாலும் நீங்களும் நான் ஆண்டவருடைய பார்வையில எப்படிப்பட்டவர்கள்? விசேஷித்தவர்கள். இன்றைக்கு இந்த மாலை வேளையில கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை இன்னும் பலப்படுத்துவாராக. அது யாருடைய பார்வையிலன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய பார்வையில, வானத்தையும் பூமியும் படைத்த ஆண்டவருடைய பார்வையில நாம் எல்லாரும் விசேஷித்தவர்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் படைக்கும் போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒவ்வொருவரையும் தனித்துவ தனித்துவமா யுனிக்கா படைச்சிருக்கார் ஆண்டவர். எல்லாரையும் ஒரே மாதிரி படைக்கல. ஒரே மாதிரி கண்கள், கால்கள், கண்கள் இதெல்லாம் கொடுத்திருந்தாலும், நம்ம எல்லாருக்கும் ஐம்புலன்கள் இருந்திருந்தாலும், சில சில சமயம் ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிருந்தாலும், அது இல்லை, ஆண்டவர் எல்லாருக்கும் தனித்தனி இருதயத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆத்துமா தனித்துவம் வாய்ந்தது. பாருங்க, நம்முடைய கைரேகை கூட தனித்துவம் வாய்ந்தது. நான் போய் எங்க அம்மாவுக்கு ரேஷன் கடையில் என்ன பண்ண முடியல, ரேஷன் வாங்க முடியல. ஏன் அப்படின்னா அவங்க ரேகை வச்சாதான் என்ன கொடுக்குறாங்க, ரேஷன் கொடுக்குறாங்க. ஒரே வயிற்றில் பிறந்தேன், ஆனாலும் தனித்துவத்தை காட்டுகிறது. அப்படி கடவுள் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் தனித்துவம் வாய்ந்தவர்களாக வைத்திருக்கிறார். ஆனால் எல்லாரையும் நேசிக்கிறார், எல்லாரையும் விசேஷித்தவர்களாக பார்க்கிறார். அதுல விசேஷமா யாரை அவர் பார்க்கிறார் அப்படின்னும் போது, யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொண்டார்களோ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களோ, அவர்கள் எல்லாரும் அவருடைய பார்வையில விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. பாருங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்றது அப்படின்றது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம். நமக்கு கிடைத்த பூமியில கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம். அநேகர் இயேசு கிறிஸ்து வேண்டாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து ஏதோ தேவைக்கு போதும், தேவைக்கு ஒரு ஆண்டவர் எனக்கு வேண்டும், என் தேவைகளை சந்திக்க ஒரு ஆண்டவர் வேண்டும் என்று. ஆனால் ஆண்டவர் நம்மையோ வேறு நோக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார். நான் இந்த பூமியிலும் சரி பரலோகத்திலும் சரி உன்னை விசேஷித்தவனாய், விசேஷித்த ஒரு மகனாய், விசேஷித்த ஒரு மகளாய் வைக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மை குறித்து அவர் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார், ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை அவர் தொடர்ந்து நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். இன்னைக்கு நம்மளாம் விசேஷித்தவர்கள்னு சொல்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது, நிறைய காரணம் சொல்லலாம். ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு நம்ம ஒரு நாலு காரணத்தை மட்டும் சுருக்கமா பார்க்கலாம். என்ன முதல்ல ஒரு காரணம் அப்படின்னா, ஏன் நான் விசேஷித்தவன் என்று பார்க்கும்போது, நான் தேவ சாயல்ல படைக்கப்பட்டிருக்கிறேன். நம்ம எந்த சாயல்ல படைக்கப்பட்டிருக்கிறோம்? தேவ சாயல்ல. நம்ம குரங்கு சாயலோ பாருங்க, குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று சொல்றாங்க. ஏன்னா அந்த குரங்கு சேட்டையை பார்க்கறாங்க, அதுவும் மனுஷன் பண்ற சேட்டையும் எப்படி இருக்குது, நிறைய விதத்துல சேமா இருக்கிறதுனால, ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஒருவேளை குரங்குல இருந்து தான் மனுஷன் வந்திருப்பான் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஒரு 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 தியரியை எழுதி காண்பிக்கிறாங்க. அப்படி சொன்ன அந்த டார்வினே சாகும்போது குரங்கிலிருந்து மனிதன் வரவில்லை என்பதை அவன் சொல்லிவிட்டு தான் அவன் என்ன பண்ணியிருக்கிறான், செத்து போயிருக்கிறான். ஆனா மனிதன் குரங்கிலிருந்து வரவில்லை, மனிதன் தேவ சாயலிலே படைக்கப்பட்டவன். அப்ப தேவ சாயலிலே படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனுஷியும் அவர்கள் விசேஷித்த ஒரு தன்மையை உடையவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாவது ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நீங்களும் நானும் இந்த விலையேற பெற்ற ரத்தத்தினாலே மீட்கப்பட்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட ரத்தம்? விலையேற பெற்ற ரத்தம். தேவ சாயல் என்பது நமக்கு கிடைத்தது. ஆனால் அந்த தேவ சாயலை என்றைக்கு மனிதன் பாவம் செய்தானோ, முதல் பாவத்தை செய்தானோ, அப்பவே என்னத்தை இழந்துட்டான்? தேவ சாயலை இழந்துட்டான். பாருங்க, பாவம் செய்யறதுல பெரிய பாவம் எது தெரியுமா? ஆண்டவருடைய உறவை என்ன பண்றது, கட் பண்றதுதான் பெரிய பாவம். நிறைய பேர் தப்பு பண்றாங்க, ஆனா கர்த்தரிடத்துல உறவு இருந்துச்சுன்னு வைங்களேன், திரும்பி அவங்க மேல வந்துருவாங்க. ஆனா உறவே இல்லாம ஒரு மனிதன் உறவை விட்டு விட்டு தப்பு செய்கிறான் என்றால், தவறு செய்கிறான் என்றால், அவன் மீண்டும் அந்த உறவுக்குள் வருவது ஒரு கடினமான காரியமா இருக்கும். ஏன்னா அவனுடைய மனசு அந்த அந்த எந்த பாவத்தை நோக்கி போச்சோ அதுதான் பெருசு, இதுதான் என் வாழ்க்கையில பெருசு, கடவுளை விட இது நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லி கடவுளை விட்டு விட்டு என்ன பண்ணிடுறாங்க, வேற காரியத்துக்குள்ள போறாங்க. ஆனா ஆதாமும் ஏவாளும் பண்ண தப்பு அதுதான். உறவை மறந்து விட்டு போய் பிசாசு சொல்றதை என்ன பண்றாங்க, சடார்னு செய்யறாங்க. செஞ்ச உடனே அந்த இடத்துல அந்த முதல்ல கட்டாகிறதே உறவு தான். ஆண்டவருக்கு இவர்களுக்கு இருக்கிற அந்த உறவு கட்டான உடனே, என்னைக்கு ஒரு கணவன் மனைவியா வாழ்ந்தாலும் சரி, இல்லை ஒரு குடும்பமா வாழ்ந்தாலும் சரி, இல்லை ஒரு நண்பர்கள் நண்பர்கள் ஒரு நட்புல இருந்தாலும் சரி, எந்த வகையில இருந்தாலும் அவங்களுக்கு தேவையானது என்ன தெரியுமா? ஆண்டவர் கூட இருக்கிற உறவு. நம்ம எதை செஞ்சாலும் ஆண்டவரை கூட வச்சுக்கிட்டே செய்யணும். ஆண்டவரை கூட வச்சுக்கிட்டே பாவம் செய்ய நமக்கு தோணாது. அப்பவே நிறைய பாவம் நம்மளை விட்டு என்ன ஆயிரும், போயிரும். எதை செஞ்சாலும் ஆண்டவரை கூட வச்சுட்டு நம்ம செஞ்சோம்னா, ஒரு சமையல் செய்யறோம், ஒரு சமையல் செய்யும் போது கூட ஆண்டவரை கூட வச்சுட்டு செய்யணும். ஒரு ஒரு வேலை செய்யறோம், அது எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, உன் கூட ஆண்டவர் இருக்கிறார், அவரை கூட வைத்து கொண்டே செய். நீ கூட வைத்து கொண்டே செய்யும் போது என்ன ஆகும் தெரியுமா? அந்த உறவு ஒருபோதும் கட்டாகாது. அந்த உறவுல நீடிக்கும் போது உன்னுடைய தேவ சாயல் அப்படியே என்ன ஆகும், கண்டினியூ ஆயிட்டே தான் இருக்கும். ஹல்லேலூயா. இதெல்லாம் இழந்ததுனால திரும்பியும் நம்மை மீட்கும் பொருளாக கிறிஸ்து இயேசு இந்த பூமிக்கு வந்து விலையேற பெற்ற அவருடைய ரத்தத்தை சிந்தி மறுபடியும் நம்மை என்ன பண்ணார், விலை கொடுத்து வாங்கி கொண்டார். ஹல்லேலூயா. அவர் நம்மை விலையேற பெற்ற ரத்தத்தினால் நம்மை வாங்கி கொண்டதினாலே, யாரெல்லாம் விலையேற பெற்ற இந்த ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறார்களோ, நம்மை போன்று எத்தனை பேர் கழுவப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேரும் ஆண்டவருடைய பார்வையில, பிதாவாகிய தேவனுடைய பார்வையில விலையேற பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. விலையேற பெற்றவர்கள் என்று சொல்லும் பொழுது வேல்யூபிள் பர்சன், விசேஷித்தமான விசேஷித்தவர்களாக நீங்களும் நானும் இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்தார். மூன்றாவது காரியம் நீங்களும் நானும் பார்க்கும்போது என்ன அப்படின்னா, நம்ம ஏன் விசேஷித்தவர்கள் சொன்னா, விசேஷித்தவர்களுக்கு இன்னொரு காரியம் இருக்கு. என்னன்னா, நீங்களும் நானும் ஆண்டவருக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். என்ன ஆயிட்டோம்? ஆண்டவருக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். நான் அதனால தான் முன்னாடியே சொன்ன அந்த உறவுன்றது விட்டுறவே கூடாது. இப்போ ரத்தத்தினாலே நீங்களும் நானும் கழுவப்பட்ட பிறகு, விலையேற பெற்ற இந்த ரத்தத்தினாலே நீங்களும் நானும் மீட்கப்பட்ட பிறகு, இப்போ ஆண்டவருக்கு நீங்களும் நானும் என்னவாயிட்டோம்? ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேர் ஆண்டவரை, ஆண்டவர் அவர் கடவுள், அவரை என்ன பண்ணணுமே ஒழிய ஃப்ரெண்டாலாம் வச்சுக்கலாம் முடியாது அப்படின்னு நினைப்போம். ஆனா இயேசு என்ன விரும்புகிறார் தெரியுமா? உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு தேவை இந்த மாசம். அது யார் தெரியுமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எனக்கு ராபின் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், எனக்கு ஜஸ்ட் எப்படி இப்போ இங்கே இங்கே கொஞ்சம் பேரெல்லாம் இருக்கு, எனக்கு பென்சன் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், ஜெ ஜெரின்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். இப்படி சொல்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பில் நிறையா இருக்கும். அப்போ இப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பு நிறைய பேரை சொல்லுவோம். ஸ்கூல்ல இந்த ஃப்ரெண்ட் இருக்காங்க, காலேஜில் இந்த ஃப்ரெண்ட் இருக்காங்க, வேலை செய்கிற இடத்துல இந்த ஃப்ரெண்ட் இருக்காங்க. ஆனால் நீங்களும் நானும் ஒன்றை நல்லா நிலை நினைவுல வச்சுக்கணும். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு, அவர் தான் இயேசு. ஹல்லேலூயா. அவர் ஒரு நண்பனை போல, நண்பனை போல மாத்திரமல்ல, அவர் நண்பனாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மளை பார்த்து என்ன சொல்றாரு தெரியுமா? சிநேகிதரேன்னு கூப்பிடுறாரு. நீங்களும் நானும் ஆண்டவருக்கு சீஷன் ஆயிட்ட பிறகு நம்மளை பார்த்து ஆண்டவர் எப்படி கூப்பிடுறாரு? சிநேகிதரே அப்படின்னா ஃப்ரெண்டு, என்ன என்னோட நண்பனே, நண்பா அப்படின்னு ஆண்டவர் நம்மளை கூப்பிடுறாரு. இன்னைக்கு நண்பான்னு நம்ம நண்பனை பார்த்து கூப்பிடுறோம். ஆனா ஆண்டவரை பார்த்து நீங்களும் நானும் நண்பானும் கூப்பிடலாம், அவர் நம்மளை பார்த்து நண்பானு கூப்பிடுவார். அந்த அளவுக்கு ஆண்டவருக்கும் நமக்கு ஒரு உறவு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்க, நீங்க வாசித்து பாருங்க. இப்போ பழைய வசனம்லாம் வாசித்துட்டோம், அதனால நான் அதை வாசிக்க போல. லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். என் சிநேகிதராகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அப்ப ஆண்டவர் கூட இருந்த சீஷர்கள் அவர்களுக்கு அடிமை, ஆண்டவருக்கு அடிமைகள் அல்ல.
ஆண்டவருக்கு பயந்து அப்படியே நடுங்கிக்கிட்டு இருக்கிறவர்கள் அல்ல. ஆண்டவர் கூடயே நடந்தார்கள், ஆண்டவர் கூடயே படுத்தார்கள், ஆண்டவர் கூடயே வேலைகளை செய்தார்கள், ஆண்டவருக்கு ஒரு நண்பராகவே இருந்தார்கள். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் கூடவே வச்சுக்கிட்டு நம்மளால என்ன வேணாலும் செய்ய முடியும். செய்ய முடியுமா? செய்ய முடியாதா? அப்ப கூட ஆண்டவர் இருக்கும் போது எவ்வளோ பெரிய கடல் அடி கடல்ல நீங்களும் நானும் பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தாலும், எவ்வளோ பெரிய அலை, எவ்வளோ பெரிய புயல் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும், நம்மனால முடியாத சமயத்துல கூட நம்ம நண்பன் நமக்காக வந்து அதை அதட்டி நிறுத்தக்கூடிய வல்லமையுடையவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு இந்த மாலை வேளை புரியுது? ஆண்டவரை நீங்களும் நானும் நண்பனாக்கி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அவர் நண்பனாக்கி கொள்ள, அவர் நம்மை நண்பனாக்கி கொண்டார், அவர் நம்மை சிநேகிதர் என்று அழைக்கிறார். இப்போ நம்ம ஆண்டவரே இது எனக்கு தெரியாம எந்தெந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை போய் தேடி தேடி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க மாட்டாங்களா? எனக்கு ஒரு இப்பெல்லாம் ஃப்ரெண்டெல்லாம் தாண்டி என்னமோ பெஸ்டி குஸ்டின்லாம் போயிருச்சு, அந்த லெவலில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் ஆண்டவர் பாருங்க, நம்மளை வந்து ஒரு அவர் ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டாக அவர் அழைக்கிறார். நம்மளும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு வேணும்னு அந்த மாசத்துல, மே மாசத்துல இருந்து ஒரு புது ஃப்ரெண்ட்ஷிப்பை ஆண்டவர் கூட நம்ம தொடங்க வேண்டும். ஹல்லேலூயா. அவர் என்னுடைய நண்பன், அவர் என்னுடைய ஆண்டவர், அவர் பயப்படத்தக்கவர் தான். ஆமா, ஆனாலும் அவர் என்னுடைய நண்பராயிருக்கிறார். என்னுடைய எல்லா காரியங்களையும் நான் அவருக்கு சொல்லுவேன். எனக்கு எல்லா சூழ்நிலையிலும் உதவி செய்யக்கூடிய இந்த உலகத்தின் நண்பனை காட்டிலும் எனக்கு எல்லா வகையிலும் அவர் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி நீங்க என்ன வேணாலும் ஆண்டவர்கிட்ட நீங்க என்ன பண்ணலாம், பேசலாம். உங்கள் கஷ்டங்கள், பாரங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் ஷேர் பண்ணலாம். நல்ல சிநேகிதர் அவர். ஷேர் பண்ற இடத்துல அவர் நமக்கு ஹெல்ப் பண்ண அவர் போதுமானவராக இருக்கிறார். அதனாலதான் சீஷர்களை பார்த்து அவர் என்ன சொல்றார்? என் சிநேகிதராகிய உங்களுக்கு சொல்லுகிறேன், தரி சரீரத்தை கொலை செய்து அதன் பின்பு அதிகமாக ஒன்றும் செய்ய திராணி இல்லாதவர்களுக்கு பயப்படாதிருங்கள். நீங்கள் இன்னாருக்கு பயப்பட வேண்டும் என்று உங்களுக்கு காண்பிக்கிறேன். கொலை செய்த பின்பு நரகத்திலே தள்ள வல்லமை உள்ளவருக்கு என்ன பண்ணுமா? பயப்பட வேண்டும். ஆம், அவருக்கே பயப்படுங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி தான் ஆறாம் வசனத்துல இரண்டு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? பாருங்க, அது தேவனால் மறக்கப்படுவது படுகிறதில்லை. உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. நம்ம முடிய நம்மளே எண்ண மாட்டோம். ஆனா உதிர்ற முடிய வேற வேணா எண்ணுவோம். ஐயோ, இன்னைக்கு கையில நாலு முடி மாட்டிருச்சு.
காத்துல பறந்தது இதுல பறந்ததெல்லாம் தெரியாது. நம்ம தலையில எவ்வளவு முடி இருக்குன்னு தெரியாது. ஆனா நம்மளுடைய நண்பர், நம்முடைய சிநேகிதர், நம்முடைய முடி அத்தனையும் அவர் என்ன பண்ணியிருக்கிறார்? எண்ணி வச்சிருக்கிறாரு. அப்படின்னா நம்ம மேல அவ்வளோ அக்கறை உள்ளவராக இருக்கிறார். என்ன, எப்ப அது உழுகும், எப்ப அது முளைக்கும், எப்ப அது சாகும், என்னென்ன நடக்கும் வாழ்க்கையில, என்னென்ன நடக்கணும் நம்மளை குறித்து நன்கு அறிந்து வைத்திருக்கிறோம் நம்முடைய சிநேகிதர். ஹல்லேலூயா. சில சமயம் நம்ம சில பேர் வந்து யாரையா விசாரிக்கணும் அப்படின்னா ஃப்ரெண்டு கிட்ட போய் கேட்பாங்க. ஏன் ஃப்ரெண்டு கிட்ட போய் கேட்பாங்கன்னா, அந்த ஃப்ரெண்டுக்கு தான் அவங்கள பற்றி எப்படி தெரியும், நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கிட்ட போய் கேட்பாங்க. இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டு அந்த மாதிரி ஃப்ரெண்டெல்லாம் இல்லை, அதை விட பயங்கரமானவர். முடியெல்லாம் கூட அவர் என்ன பண்ணியிருக்கிறார்? எண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆகையால் பயப்படாதிருங்கள். ஆண்டவர் சார் நம்மளை பார்த்து பயப்படாதீங்க, நீங்க என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். நம்ம எல்லாரும் எப்படி இருக்கிறோம்? விசேஷித்தவர்கள். நம்ம ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றார், நீங்க எல்லாரும் விசேஷித்தவர்கள். பாருங்க, இந்த விசேஷித்த மனிதர்களுக்குள்ள இன்னும் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நம்ம பார்ப்போம். இந்த விசேஷித்த மனிதர்கள் ஏன் அவர்களை விசேஷித்தவர்கள் என்று சொல்லுகிறோம் என்றால், அவர்களுக்குள்ளே ஆண்டவருக்கு ஒரு உறவு இருக்கிறது, இல்லை சிநேகிதராக இருக்கிறாங்க, ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறாங்க, தேவசாயிலா இருக்கிறாங்க, இதெல்லாம் அப்படியே வந்துகிட்டு இருந்தாலும் அவர்களுக்குள்ளே விசேஷித்த ஆவி இருக்க வேண்டும். என்ன இருக்கணும்? விசேஷித்த ஆவி. தானியேல் ஆறாம் அதிகாரத்துல ஒன்றிலிருந்து சில வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். தானியேல் ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து சில வசனங்களை நீங்க வாசித்து பாருங்க. ராஜ்யம் முழுவதையும் ஆளும்படிக்கு ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு அந்த தேசாதிபதிகள் கணக்கு ஒப்பு ஒப்புவிக்கிறதற்காக அவர்களுக்கு மேலாக மூன்று பிரதானிகளை ஏற்படுத்துவது தரியுவுக்கு நலம் என்று கண்டது. பாருங்க, அந்த ராஜாக்கு ஒரு நஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தரியுவுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. என்ன அப்படின்னா, இதுக்கு மேல நம்ம என்ன பண்ணோம், மூன்று பிரதானிகளை நம்ம என்ன பண்ணோம், ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். இவர்களில் தானியேலும் ஒருவனா இருந்தானாம். மூணு பிரதானிகளை அவன் செலக்ட் பண்றான். அதுல தானியேலும் ஒருத்தன் இருக்கான். தானியேல்னு சொல்லி ஒருத்தன் இருக்கான். அடுத்த வசனம் படிச்சு பாருங்க. இப்படி இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாய் இருந்தான். பாருங்க, தானியேல் மூணு பேர்ல ஒரு ஆளு. அதே மாதிரி தானியேல் வந்து தேசாதிபதிகள்லையும் ஒரு டாப்பான ஆளு. மூணு பேர்ல ஒரு ஆளு, அதுலயும் டாப்பான ஆளு. தேசாதிபதிகள்ல ஒரு ஆளு, அதுலயும் டாப்பான ஆளு. எப்படி இவன் மேற்பட்டவனா இருந்த இருந்தான் என்று நீங்களும் நானும் பார்த்தோம் அப்படின்னா, தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிக அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். ஏன் நினைச்சான் ராஜா அப்படின்னா, தானியேலுக்குள்ள என்ன இருந்துச்சான்? விசேஷித்த ஆவி. தாவீதுக்குள்ள விசேஷித்த ஆவி, பரிசுத்த ஆவி. பரிசுத்தாவி இருந்தபடியினாலதான் தாவீது அவன் சிங்கத்தை மேற்கொள்ள முடிஞ்சிச்சு, கரடியை மேற்கொள்ள முடிந்தது, கோலியாத்தை மேற்கொள்ள முடிந்தது. அந்த விசேஷித்த ஆவி இருந்தபடியினால் அவன் ராஜாவாகவே மாறினான். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருக்கு பரிசுத்தாவினா அது வேண்டாம். என்னது அது வேண்டாம். நம்ம நினைச்சு நம்ம வந்து பரிசுத்தாவியானவர் யாருன்றது தெரியாம நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அவரு விட அவரை வச்சுக்கிட்டு நம்ம சில டைம் தப்பு பண்ணிடுவோம், பாவம் பண்ணிடுவோம். ஆனால் பரிசுத்தாவியானவர் நீங்களும் நானும் தப்பு பண்ணாத அளவுக்கு, ஒருவேளை தவறே செய்தாலும் நமக்குள்ள இருந்து நம்மளை கண்டித்து உணர்த்தி சரியான பாதையில நடத்தக்கூடிய ஒரு ஊழியத்தை நமக்குள்ள இருந்து செஞ்சுட்டு இருக்கிறார். அதுக்கு மேல இந்த விசேஷித்த ஆவியாகிய அந்த பரிசுத்த ஆவி என்ன பண்றாரு அப்படின்னா, உங்களை டாப் லெவல்ல கொண்டு போய் அவரால் வைக்க முடியும். ஹல்லேலூயா. யாருக்கும் இல்லாத ஞானம் எப்படி? விசேஷித்த ஆவி. ஹல்லேலூயா. இன்னைக்கு விசேஷித்த ஆவி யாராருக்குள்ளெல்லாம் இருக்கிறாரோ அந்த விசேஷித்த ஆவியை பெற்ற ஜனங்களை ஆண்டவர் அவங்கள வந்து வேற லெவல்லையே மாத்திடுவார். பேதுருவுக்கு படிப்பு கிடையாது, படிப்பு அறிவு என்பது கிடையாது. ஆனாலும் பேதுரு பிரசங்கம் பண்ணுகிறதை பார்க்கும்போது இவங்களுக்கு படிப்பறிவே கிடையாது, ஆனாலும் இவங்க எப்படி பேசுறாங்க. இந்த படிப்பறிவு இல்லாதவன் தான் செத்தவங்களை கூட உயிரோட கூட எழுப்புறாங்க. ஹல்லேலூயா. அப்போ இது விசேஷித்த ஆவி, விசேஷித்த வல்லமை. இந்த வல்லமை பாருங்க, ஊழியம் செய்வதற்கு மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யற தொழில்ல, நீங்க செய்யற வேலையில, நீங்க படிக்கிற படிப்புல எல்லாவற்றிலையும் நீங்க டாப் லெவல்ல வர முடியும் இந்த விசேஷித்த ஆவியை வச்சு. ஹல்லேலூயா. தானியேல் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? தானியேல் ஊழியம் பண்ணிட்டு இருந்தாரா? அங்க போய் சுவிசேஷம் சொல்லிட்டு இருந்தாரா? அதெல்லாம் ஒண்ணும் பண்ணல. அவர் கொடுத்த டியூட்டியை அவர் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா டியூட்டி பண்றதுல எக்ஸலண்டா விளங்குனது தானியேல். எத்தனை பேர் ஒரு ஆமென்னு சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க பண்ற வேலையில பிரதர், நீங்க பண்ற வேலையில சிஸ்டர், நீங்க எந்த தொழில் பண்ணாலும் சரி, என்ன காரியம் பண்ணாலும் சரி, ஊழியம் மாத்திரம் இல்லை, நீங்க ஊழியம் பண்ணாலும் சரி, எது பண்ணினாலும் உங்களை வந்து மேல கொண்டு வர வேலை அந்த விசேஷித்த ஆவியின் இடத்துல இருக்கிறது. ஹல்லேலூயா. எப்படி நாங்கெல்லாம் செய்யறவங்களுக்கு ஒண்ணுமே என்ன ஆகிறது இல்ல, நடக்கிறது இல்ல. ஆனா இவங்க செய்யும் போது எல்லாம் நடக்குது. எப்படி இவங்க வாழ்க்கையில இவங்க செய்கிறதெல்லாம் வாய்க்கையாகுது எப்படி அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே விசேஷித்த ஆவி. எல்லாம் சொல்லுங்க, என்ன ஆவி? விசேஷித்த ஆவி. அந்த விசேஷித்த ஆவி தான் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். நீங்கள் பலனடைந்த பிறகு நீங்கள் இந்த பூமி முழுவதும் சாட்சியாயிருப்பீர்கள். எல்லா இடங்களிலும் சாட்சியாயிருப்பீர்கள். இது ஒரு சாதாரண வேலை இல்லை. ஆண்டவர் அதனால தான் சொல்றாரு, நீங்க பாருங்க, நீங்கெல்லாம் விசேஷித்தவர்கள். உங்களை ஏற்கனவே நான் அப்படிதான் அழைச்சிருக்கேன். ஆனாலும் நீங்க காத்திருந்து என்ன பண்ணுங்க, பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொள்ளுங்க. அப்ப அன்னைக்கு தெரியும் நீங்க எல்லாருமே எப்படிப்பட்டவங்க, விசேஷித்தவர்கள் என்பதை ஆண்டவர் காண்பித்தார். அதுதான் சாட்சி. ஹல்லேலூயா. ஆண்டவர் விசேஷித்தவர்கள்னு சொன்னார் பாருங்க. அது பரிசுத்தாவியானவர் உள்ள வந்து வேலை செய்ய ஆரம்பிச்ச பிறகு அவர்களை எல்லா இடத்திலும் ஆண்டவர் சாட்சியாக நிறுத்தினார். உங்களையும் இந்த மாலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களை, இந்த மே மாசத்துல உங்களையும், மே மாசம் மாத்திரமல்ல, இந்த மே மாசத்துல இந்த வார்த்தையை கேட்கிறோம். ஆனா தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் நானும் விசேஷித்தவர்களாக விளங்க வேண்டும் என்றால் இந்த பரிசுத்த ஆவியானவரை, இயேசு சொன்ன அந்த பரிசுத்த ஆவியானவரை, அந்த விசேஷித்த ஆவியை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இந்த விசேஷித்த ஆவியை பெற்ற இந்த மனிதனுக்கு வந்தது ஒரு பெரிய சோதனை. என்ன சோதனை அப்படின்னா, இவன் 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 இவனை கொண்டு போய் சிங்கக்கெபியில கொண்டு போய் போட்டாங்க. சிங்கக்கெபியில கொண்டு போய் போட்டாங்க. சிங்கக்கெபி அப்படின்னு சொல்லும்போது அந்த சிங்கங்கள்லாம் எப்படின்னா இரையே போடாத சிங்கங்கள், இரையே போட மாட்டாங்களாம். அது அப்படி காத்துக்கிட்டு இருக்குமா, அப்படி பசிச்ச வயிறோட, ஒட்டி போன வயிறோட, எப்படா ஒரு கரித்துண்டு கிடைக்கும், எப்படா லபக்குன்னு வாயில் எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே இரைக்காக அலைகிற சிங்கங்கள். அப்படிப்பட்ட சிங்க கெபியில தான் யாரை கொண்டு போய் போட்டாங்க? தானியேலை போய் கொண்டு போய் போட்டாங்க. பிரியமானவர்களே, இதற்கு மேல ஒரு சோதனை ஒருத்தனுக்கு வரணுன்றது இல்ல. நம்மளை மரண தருவாய் இல்ல கொண்டு போய் வச்சாலும் ஆண்டவரால காப்பாற்ற முடியும். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு ஒரு நாளை வைத்திருக்கிறார். அந்த நாள் இல்லாம நமக்கு ஒன்றும் நேரிடாது, ஒன்றும் நேரிடாது. அதற்கு இடையில வருகிற ஆயிரம் சோதனைகளாக இருக்கலாம், லட்சக்கணக்கான சோதனைகளாக இருக்கலாம், பாடுகளாக இருக்கலாம். ஆனால் விசேஷித்த ஆவி இருக்கும் அப்படின்னா, அந்த விசேஷித்த ஆவி என்ன பண்ணும் அப்படின்னா, எப்பேற்பட்ட சிங்கத்தை போல கடுமையான ஒரு உங்களை பயமுறுத்துகிற, உங்களை கொன்று போடுகிற சூழ்நிலை வந்தாலும் அது வாயை கட்டி உட்கார வைக்கிற வேலை விசேஷித்த ஆவியின் இடத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, அப்படி அந்த கர்ச்சிக்கிற சிங்கக்கெபியில தானியேல் இருக்கிறான். ஆனா அந்த தானியேலை அந்த சிங்கம் ஒண்ணுமே செய்ய முடியல.
ஒன்றுமே செய்ய முடியல. ஆனால் அதுக்கப்புறம் அந்த சிங்கத்துக்கு எத்தனை பேர் இரையானாங்களோ தெரில, அவ்வளோ இரைகளை அது சாப்பிட்டுச்சு. ஆனால் தானியேலை தொடவே இல்லை, தானியேல் கிட்ட போகவே இல்லை. ஏன் அப்படின்னா தெரியுமா? அவன்கிட்ட விசேஷித்த ஆவி இருந்துச்சு, அவன்கிட்ட பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்குங்க அப்படின்னு சொல்றதுக்கு என்ன தெரியுமா காரணம்? நீங்கள் தானியேலை மாதிரி ஒரு இடத்துல இருந்தால் கூட உங்களுக்கு எதிராக உங்கள் கூட வேலை செய்கிறவங்க இல்லை உங்கள் இடத்துல என்ன பில்லி சூனியமோ மந்திரமோ என்ன பண்ணாலும் சரி, இல்லை வேற என்ன காரியங்களை உங்களுக்கு எதிராக செஞ்சாலும் சரி, விசேஷித்த ஆவி இருக்கிற இடத்துல, அந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற இடத்துல அதுங்கெல்லாம் நெருங்கிறதுக்கு ஒன்றுமே முடியவே முடியாது. ஹல்லேலூயா. கிட்ட என்ன பண்ண முடியாது? நெருங்க முடியாது. உங்களை சுற்றிலும் அக்கினி மதில் இருக்கும். உங்களை பாதுகாக்கிற தேவன் இருக்கிறார், உங்களை உயர்த்துகிற தேவன் இருக்கிறார். விசேஷித்த ஞானத்தை கொடுத்து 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 ஒவ்வொரு நாளும் உங்களை நடத்தக்கூடிய ஆவியானவர் உங்க கூட இருக்கிறார். ஜஸ்ட் அவருக்கு ஆண்டவரே என்ன செய்யறது நீங்க சொல்லுங்கப்பா அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்க சொல்லும் போதே உங்க சிந்தனையில கொண்டு வந்து இதை செய்ப்பா, இதை சொல்லுப்பா, இது பாரு போகுப்பா, இப்படி நடப்பா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கூடவே ஒரு கைடு இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை நடத்தக்கூடிய அந்த பரிசுத்த ஆவியானவர், அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நீங்களும் நானும் இடம் கொடுத்து, ஆண்டவரே எனக்கு நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாசத்துல உண்மையாலுமே அந்த விசேஷித்தவர்கள் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை நிறைவேறுகிற, உங்கள் வாழ்க்கையில நிறைவேறுகிற வார்த்தையாக உங்களை கர்த்தர் நடத்த அநேகருக்கு முன்பாக விசேஷித்தவர்களாய் வைப்பதற்கு கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? இந்த மாலை வேளையில எழுந்து நிற்போம். ஆண்டவருடைய சமூகத்துல கொஞ்ச நேரம் ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்க போகிறோம்.